இன்னைக்கு நம்ம ஸ்டோரி டைம்ல என்ன ஸ்டோரி பார்க்க போறோம்னா, மீன்களை பத்தின ஒரு ஸ்டோரி தான். பார்க்கலாமா? ஒரு குளத்துல விதவிதமான மீன்கள் நிறைய வாழ்ந்துட்டு வந்துச்சுங்க. அந்த குளம் காட்டுக்குள்ள இருக்கிறதால அந்த மீன்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் வர்றதே இல்லை. அதனால அந்த மீன்கள் எப்பவும் சந்தோஷமா இருந்துச்சுங்க. தண்ணியில இருந்து குதிச்சு குதிச்சு விளையாடும் அந்த மீன்கள். ஒரு நாள் அந்த காட்டுக்கு வேட்டையாட வந்த வேட்டைக்காரங்க அந்த மீன்கள் குதிச்சு விளையாடுறத பார்த்தாங்க. அடடா, இந்த குளத்துல அதிகமான மீன் இருக்கும் போலேன்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இன்னைக்கு ரொம்ப லேட் ஆகிட்டதால நாளைக்கு காலையில வந்து இந்த மீன்கள் எல்லாத்தையும் பிடிக்க வலை போடலான்னு பேசிக்கிட்டாங்க. கரையோரமா நீந்திக்கிட்டு இருந்த சில மீன்கள் மட்டும் அவங்க பேசினதை கேட்டாங்க. இத உடனே எல்லா மீன்களுக்கும் தெரியப்படுத்தினாங்க. ஆனா எல்லா மீனும் அதை நம்பல. சில மீன்கள், எனக்கு தெரிஞ்சு ரொம்ப காலமா இந்த குளத்துல எந்த ஆபத்தும் இல்லை, அதனால நான் இந்த குளத்தை விட்டு வரமாட்டேன்னு சில மீன்கள் சொல்லுச்சு. ஆனா சில மீன்கள் மட்டும் ராத்திரியோட ராத்திரியா சின்ன பாதை வழியா பக்கத்துல இருக்கிற அடுத்த குளத்துக்கு போச்சுங்க. மறுநாள் காலையில அங்க வந்த வேட்டைக்காரங்க அந்த குளத்துல வலைய விரிச்சு அங்கேயே இருந்த மீன்களை மட்டும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அடடா, நமக்கு ஆபத்து இருக்கும்னு சொன்ன மீன்களோட பேச்ச கேட்காம இந்த ஆபத்துல சிக்கிட்டோமேன்னு நினைச்சு வலையில மாட்டின மீன்கள் எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டுச்சுங்க.